இது ஆசிரியர்களுக்குரியது. ஒரு ஆசிரியர் முதலாவதாக தரம் 5 வகுப்பு மாணவர்களுக்கான வகுப்பாசிரியராக தன்னுடைய கடமையை பொறுப்பேற்கிறார். இவர் வந்தவுடனே மாணவர்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுகிறார். அதிலே குறிப்பாக இவர் குறிப்பிடுகிறார், நான் எல்லோருக்கும் பொதுவான ஒருத்தர், எனக்கு மத்தியில் எந்த பாகுபாடும் வேறுபாடும் கிடையாது, இங்கே இருக்கின்ற அனைத்து மாணவர்களும் என்னுடைய பிள்ளைகள், நீங்கள் அனைவருமே சமம், ஏற்றத்தாழ்வு என்பது என்னிடம் கிடையாது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். ஆனாலும் அங்கிருந்த ஒரு மாணவனை இவருக்கு பிடிக்கவில்லை. அந்த மாணவனுடைய உடுப்பு, அந்த மாணவனுடைய தலை இருக்கின்ற ஸ்டைல், அவருடைய ஷூஸ், இதெல்லாம் பார்த்துட்டு இவருக்கு அந்த மாணவனை சுத்தமாக பிடிக்கவில்லை. இது இவருடைய ஆரம்ப பதிவாகிவிட்டது, மனப்பதிவாகிவிட்டது. இவன் இந்த மாணவன் பயிற்சிகள் செய்து கொடுத்தாலும் அதில் இருக்கின்ற பிழைகளை இந்த ஆசிரியர் பெரிதாக கொஷின் மார்க் போட்டு அல்லது ரெட் பெண்ணால் அதை ஒரு மென்ஷன் பண்ணி விடுவார். இது அந்த மாணவனை உள ரீதியாக மிகவும் பாதிக்கிறது. இவ்வாறே காலங்கள் நகர்கிறது. ஒரு கட்டத்தில் எங்களுக்கு தெரியும், வெளிநாடு, இந்த சம்பவம் வெளிநாட்டிலே நடந்தது. வெளிநாடுகளில் எங்களது நாடுகளை போன்றல்ல, அங்கே ஒரே ஒரு எக்ஸாம் தான் நடைபெறும். அதுவும் வருஷ முடிவில், அதை சொல்வார்கள் இயர் எண்ட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி. அந்த இயர் எண்ட் எக்ஸாம் நடந்த கையோடு அந்த மாணவனை பற்றிய ஒரு குறிப்பும் ஆசிரியர் சமர்ப்பிக்க வேண்டும் பெற்றார்களின் பார்வைக்கு. அதை அவர் பாடசாலை முதல்வரிடம் அனுப்ப வேண்டும். இங்கே போன்றல்ல, அங்கே ஒரு பிள்ளையினுடைய முழு நடவடிக்கைகளையுமே ஆசிரியர் தெரிந்திருக்க வேண்டும். அந்த பிள்ளையினுடைய நடவடிக்கை, அந்த பிள்ளையினுடைய பழக்க வழக்கங்கள், அந்த பிள்ளையினுடைய ஆளுமை, அந்த பிள்ளையினுடைய உள விருத்தி, அந்த பிள்ளையினுடைய பிளஸ் மைனஸ், இது முழுவதுமே ஒரு ஆசிரியர் தெரிந்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே அவர்கள் பிள்ளைகளை பற்றி, அந்த வகுப்பாசிரியர் அந்த பிள்ளையை பற்றி ஒரு ஃபீட்பேக் ஒன்றை பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டும். எங்களுடைய பாடசாலைகளில் நடைபெறுகின்ற அந்த ரிப்போர்ட் மாதிரி அல்ல, இன்னும் முன்னேற்றம் தேவை என்று எழுதி விடுவார்கள். அப்படி அல்ல, அங்கே கொடுக்கின்ற அந்த தேர்ச்சி அறிக்கை என்பது வித்தியாசமானது. அப்படி இருக்கும்போது இவர் அந்த பிள்ளையினுடைய நடத்தையை பற்றி, அந்த பிள்ளையை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு தகவலை அந்த இயர் எண்ட் முடிவில் அவர் இந்த ஆசிரியர் சமர்ப்பிக்க வேண்டும் ஒவ்வொரு பிள்ளையை பற்றி.
அதன்படி அவர் இந்த மாணவனுடைய பெயர் தோமஸ், அந்த தோமஸ் என்ற மாணவனுக்கான ஒரு சுருக்கமான ஒரு ஃபீட்பேக் எழுதுவதற்காக இவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த மாணவனுடைய ப்ரீவியஸ் ரெக்கார்டுகளை, கடந்த கால பதிவுகளை எடுத்து பார்க்கிறார். சும்மா பார்க்கிறார், என்ன எழுதப்பட்டிருக்கிறது, கடந்த கால ஆசிரியர்கள் தரம் 4, தரம் 3, தரம் 1, தரம் அப்படி அந்த வகுப்பு ஆசிரியர்கள் இவரை பற்றி என்ன எழுதியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறார். தரம் 1இல் ஆசிரியர் என்ன எழுதியிருக்கின்றார் அப்படி என்று தரம் 1 ரெக்கார்டை எடுத்து அவர் பார்க்கிறார். பார்க்கும்போது அங்கே தோமஸ் என்ற மாணவன் மிகவும் கெட்டிக்காரன், அவனுடைய பயிற்சிகள் எல்லாம் நேர்த்தியாக இருக்கிறது, அவனை சுற்றி எப்பொழுது மாணவர்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பார்கள், அவன் அதற்கு தெளிவான விடை அளிக்கின்றான், மிகவும் நேர்த்தியானவன் அப்படி என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த ஆசிரியைக்கு ஒரே ஆச்சரியம். இந்த ஆசிரியை அடுத்த கட்டம் என்ன செய்கிறார் என்றால், தரம் 2 ஆசிரியர் இவரை பற்றி என்ன எழுதியிருக்கின்றார் என்று ஆவல் மேலிட்டால் அந்த தரம் கிரேட் 2 ரெக்கார்டை எடுத்து பார்க்கிறார். கிரேட் 2 ரெக்கார்டில் இவரை பற்றி இன்னும் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கின்றது. தோமஸ் மிகவும் கெட்டிக்காரன், மிகவும் ஆளுமை மிக்கவன், பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல் உள்ளவன் அப்படி என்றெல்லாம் அவனுடைய விடயங்கள் மிகவும் நேர்த்தியாக எழுதப்பட்டிருக்கின்றது. இதே போன்று தரம் 3ஐ பார்க்கின்றார். தரம் 3இல் அதில் எழுதப்பட்டிருக்கின்றது, தோமஸினுடைய அம்மா சுகையினம் முற்றிருக்கின்றார், அதனால் அவனுடைய நடவடிக்கைகளில் சில மாற்றங்களும் அவன் பயிற்சிகளை சரியாக செய்வதில்லை போன்ற தகவல்கள் எழுதப்பட்டிருக்கின்றது. இதே போல தரம் 4ஐ பார்க்கிறார். அதிலே தோமஸ் மிகவும் பின்னடைந்து விட்டான், அவனுடைய நடவடிக்கைகள் மிகவும் மோசமானதாக இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது தரம் 5, தரம் 5இல் இவர்தான் ஆசிரியை. இவர் இப்பொழுதுதான் விளங்கிக் கொள்கிறார் தோமஸ் என்ற மாணவனை பற்றி. அவன் மிகவும் கெட்டிக்காரன், அவன் மிகவும் சிறந்த மாணவன், ஆனாலும் அவனுடைய தாய் இறந்ததின் காரணமாக அவனுடைய வாழ்க்கை முழுவதுமாக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்கிறார். உணர்ந்தது மட்டுமல்ல, தன்னைத்தானே அவர் கேள்வி கேட்டுக்கொண்டு மிகவும் வருத்தப்படுகிறார். தான் ஒரு ஆசிரியர், தான் எவ்வாறு இந்த மாணவனை பற்றி ஒரு தவறான முடிவை எடுத்திருக்கலாம் என்று சொல்லி தான் ஆசிரியராக இருந்து கொண்டு இவ்வாறான ஒரு முடிவை நான் எடுத்திருக்க கூடாது, அனைத்து மாணவர்களும் சமம் என்று கூறிய நான் இந்த மாணவனை எவ்வாறு நான் புரிந்து கொள்ளாமல் விட்டேன், ஒரு ஆசிரியராக நான் என்னுடைய மாணவனை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்க தகுதி இல்லாதவள் அப்படி என்று சொல்லி இவர் தன்னைத்தானே கேள்வி கேட்டு மிகவும் வேதனைப்படுகிறார்.
இப்பொழுது அங்கே கிறிஸ்துமஸ் வருகிறது. இந்த நேரத்தில் மாணவர்கள் எல்லாம் ஆசிரியைக்கு, அந்த வகுப்பாசிரியைக்கு பரிசில்கள் கொண்டு கொடுக்கிறார்கள். மிகவும் பெருமதியான, அழகாக பெக் பண்ணப்பட்ட, சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட பெட்டிகள் அமைக்கப்பட்ட அந்த பரிசில்களை அந்த ஆசிரியரும் கொண்டு கொடுக்கிறார்கள். இப்பொழுது இந்த மாணவன், இந்த தோமஸ் என்ற மாணவனும் தன்னுடைய பழைய பெட்டியை துறந்து அங்கே இருக்கின்ற இரண்டு பொருட்களை பேப்பர்களை சுற்றி அப்படியே கொண்டு கொடுக்கிறார் ஆசிரியரிடம். இதனை பார்த்த ஏனைய மாணவர்கள் அவனை ஏளனம் செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள், சிரிக்கிறார்கள். ஆனாலும் அவன் அதை பொருட்படுத்தாமல் அந்த ஆசிரியரிடம் கொண்டு கொடுக்கிறார். இப்பொழுது அந்த ஆசிரியை அனைத்து பரிசு பொருட்களையும் வைத்துவிட்டு முதலாவதாக இந்த தோமஸ் என்ற மாணவனின் அந்த பரிசில்களை சந்தோஷமாக ஆவலுடன் எடுத்துக்கொண்டு அதனை பிரித்து பார்க்கிறார். அங்கே அவனுடைய அம்மாவினுடைய ஒரு பிரஸ்லெட் ஒன்றும் ஒரு பெர்ஃபியூம், காஃப் யூஸ் பண்ண மாதிரி ஒரு பெர்ஃபியூம் இருக்கிறது. இப்பொழுது இவர் அதனை, அந்த பிரஸ்லெட் எடுத்து தனது கையில் அணிந்து கொள்கிறார். அந்த பெர்ஃபியூத்தை எடுத்து உடனடியாக கையிலே பூசி முகர்ந்து பார்க்கிறார், அங்கே பூசிக்கொள்கிறார். இதனை பார்த்த அந்த தோமஸ் என்ற மாணவன், அவனுடைய முகம் அப்படியே பிரகாசம் அடைகிறது, சிரிக்கிறான், சந்தோஷம் அடைகிறான். முதல் முறையாக தன்னுடைய அம்மா இறந்த பிறகு இப்பொழுதுதான் அவன் சிரிக்கின்றான். அதே போல் அந்த ஆசிரியையும் இவனுடைய முகத்தில் இப்பொழுதுதான் சிரிப்பை பார்க்கின்றார். இப்பொழுது அந்த மாணவன் சொல்லுகிறார், நீங்கள் உங்களை போன்ற ஒரு ஆசிரியரை நான் இதுவரை பார்க்கவில்லை அப்படின்னு கூறிவிட்டு சென்று விடுகிறான். இப்பொழுது தரம் 6க்கு போக வேண்டிய காலம் வருகின்றது. அந்த மாணவன் அந்த பாடசாலையிலிருந்து வேறொரு பாடசாலைக்கு போகின்றான். காலங்கள் நகர்கிறது. அந்த மாணவன் அடிக்கடி 3 வருடங்கள் அல்லது 2 வருடங்களுக்கு ஒருக்காக அந்த ஆசிரியைக்கு, தன்னுடைய 5ஆம் வகுப்பு ஆசிரியைக்கு அவன் கடிதங்களை மட்டும் அனுப்ப தவறுவதில்லை. அந்த கடிதத்திலே அவன் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால், உங்களைப் போன்ற ஒரு ஆசிரியையை நான் இதுவரை காணவில்லை. இந்த வசனத்தை மட்டும்தான் அவன் எழுதுவான். ஒன்று இரண்டல்ல, ஒவ்வொரு வருடமும் அவன் இவ்வாறு கடிதங்களை எழுதி கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் அவன் மருத்துவத்துறைக்கு தெரிவாகி அதிலே PhD முடித்து, அதிலே MD முடித்து இப்படி பெரிய லெவலுக்கு அவன் போகின்றான். இப்பொழுது அவனுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுகின்றது.
இவன் இந்த தரம் தனக்கு தரம் 5இல் கல்வி கற்ற அந்த ஆசிரியைக்கு கடிதம் எழுதுகிறான். டீச்சர், எனக்கான திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் கட்டாயம் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி. கீழே அந்த கடிதத்திலே குறிப்பிடுகின்றான், உங்களை போன்ற ஒரு ஆசிரியரை நான் இதுவரை பார்த்ததில்லை அப்படி என்று. இந்த ஆசிரியர் விரைந்து செல்கிறார் அவனுடைய திருமணத்துக்கு. அங்கே அந்த திருமண சபையிலே ஒரு ஆசனம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அனைவரும் வீற்றிருக்கிறார்கள். ஒரு ஆசனம் மட்டும் காலியாக இருக்கிறது. அந்த ஆசனத்தில் வெள்ளை புடவைகள் விரிக்கப்பட்டு அந்த ஆசனத்திலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதிலே என்னுடைய அம்மாவுக்காக என்று எழுதப்பட்டிருக்கிறது, ஃபார் my mother அப்படின்னு சொல்லி. இந்த ஆசிரியர் வருகின்றார். அந்த மாணவன் அந்த ஆசிரியரை கையை பிடித்து கொண்டு வந்து அந்த ஆசனத்திலே அமர வைக்கின்றார். டீச்சர், இன்றைக்கு நான் இந்த நிலையை அடைந்திருக்கிறேன் என்றால் நீங்கள் அன்று எனக்கு காட்டிய அந்த ஆதரவும் அந்த தைரியமும் நீங்கள் என்னை நெறிப்படுத்திய விதமும் தான் காரணம். அன்று மட்டும் உங்களை போன்ற ஆசிரியர் எனக்கு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக நான் எங்கோ ஒரு தெரு மூலையில் அல்லது ஒரு கடையில் ஒரு கூலியை வேலை செய்து கொண்டிருப்பேன் அப்படி என்று கூறுகின்றார். உண்மைதான். இந்த கதையிலிருந்து நாங்கள் குறிப்பாக ஆசிரியர்கள் படிக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்கின்றது. எந்த ஒரு மாணவனையும் அல்லது மாணவியையும் நாங்கள் தனிப்பட்ட முறையிலோ அல்லது அவர்கள் மனம் பாதிக்கப்படும்படியோ நடந்து விடக்கூடாது, உதாசீனம் செய்து விடக்கூடாது. மாணவர்களை ஆசிரியர்கள் என்பவர்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு தெரியும், மாணவர்கள் இன்று பெற்றோர்களை விட ஆசிரியர்களுடன் தான் அதிக நேரம் செலவிடுகிறார்கள். பாடசாலை நேரங்கள், அதே மாதிரி வெளி செயற்பாடுகள், அதே மாதிரி ஈவினிங் கிளாஸ் வகுப்புகள் என்று சொல்லி ஆசிரியர்களுடன் கடத்துகின்ற நேரம் அதிகம். அதேபோல் சில மாணவர்கள் சில ஆசிரியர்களை தங்களுடைய ரோல் மாடலாகவே எடுத்துக்கொள்கிறார்கள். நான் இவரைப் போல்தான் வர வேண்டும் என்று பெரும்பாலான மாணவிகளும் மாணவர்களும் முடிவு செய்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே ஆசிரியர்கள் மாணவர்கள் உறவு தாய் பிள்ளை உறவை விட மேலானதாக காணப்படுகின்றது. எனவே ஆசிரியர்கள் தனக்கு கீழ் கல்வி கற்கின்ற பிள்ளைகளை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வீட்டுச் சூழல், அவருடைய தாய் தகப்பனுடைய தொழில், தாய் தகப்பனுடைய உறவு முறை, அவருடைய அண்ணன் தம்பி எத்தனை பேர், அவங்களுடைய கல்வி நிலை, இவ்வாறாக இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அந்த மாணவனை வழிநடத்துவது மிகவும் சிறப்பு. எந்த மாணவனுக்கு ஒரு அருமையான ஆசிரியர் கிடைக்கிறாரோ நிச்சயமாக அந்த மாணவனின் உயர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது.